இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. அக்டோபர் மாதம் வந்து ஜெபமாலை மாதா மாதம். அக்டோபர் 7ஆம் தேதி Feast of the Holy Rosary அப்படின்னு. இப்போ இதில் என்ன அப்படின்னா, இன்னைக்கு வரைக்கும் இந்த ஜெபமாலைன்றது ஒரு முக்கியமான ப்ரேயர், நம்ம லைஃப்பில் முக்கியமான ப்ரேயர். இப்போ பர்சனலாக நான் எடுக்கும் போது நான் எப்போவுமே சொல்வேன், family life or any community life, rosary வந்து ஜெபமாலை பண்ணுறது வந்து is a very important prayer aspect of the day. அதனால தான் நான் அந்த காலத்தில் சாப்பிட்றதுக்கு முன்னால் எல்லாம் குடும்பம் எல்லாரும் சேர்ந்து ஜெபமாலை பண்ணதுக்கப்புறம் தான் சாப்பிடுவாங்க. It was a routine. So நம்ம வந்து அடுத்த ஜெனரேஷனுக்கும் we should teach the importance of saying the rosary before going to bed அப்படின்றது. இப்போ என்னுடைய பர்சனல் இதில் வந்து நான் பார்த்துருக்கேன், நாங்கள் லீஜன் ஆஃப் மேரியில் இருந்தோம். அப்போ வந்து இந்த ஜெபமாலையை பற்றி ரொம்ப ஆழமாக சொல்லி கொடுத்ததுனால we know the importance of the rosary. அதே மாதிரி இன் my personal life சில பேர் நீங்களே பார்த்துருப்பீங்க, ஜெபமாலை கழுத்தில் போட்டிருப்பாங்க, பேக்கில் வச்சுருப்பாங்க. ஒரு பயணத்துக்கு போகிறாங்கன்னா ஜெபமாலை இல்லாமல் போக மாட்டாங்க. அதே மாதிரி ராத்திரி படுக்கும் போது கூட ஜெபமாலை தலையாணை கீழே வச்சுட்டு தான் சில பேர் படுப்பாங்க. அந்த attachment of the prayer of the rosary வந்து is very important. In my personal life நான் வந்து ஒரு கேஸ் பண்ணுறேன்னு வச்சுங்க, எனக்கு வந்து அந்த ரோசரி இல்லாமல் நான் வெளியே போகவே மாட்டேன் தியேட்டருக்குள்ளே. ஏன்னா I feel it's a powerful prayer அந்த மாதிரி. ஸோ அது ஒரு இது. அதே மாதிரி நான் வந்து சில கிளாஸஸ் எடுக்கும் போது நான் சொல்வேன், இன்சூரன்ஸ் எடுக்கிறோம் எல்லாத்துக்கும், லைஃப் இன்சூரன்ஸ் எடுக்கிறோம், கார் இன்சூரன்ஸு, ஃபயர் இன்சூரன்ஸு. நம்ம ரோசரி சொல்லும் போது 53 தடவை now and at the hour of our death அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ நம்ம எவ்வளோ இந்த ரோசரி சொல்கிறோமோ, we are assured, we are sure that our Mother Mary will take care of us in our last days and take us to the heavenly abode அப்படின்னு. அது ஒரு கதை கூட இருக்கு. எப்படின்னா, ஒரு ஆள் ரொம்ப தப்பான வாழ்க்கையை நடத்திட்டு இருந்தாராம். அவர் இறந்ததுக்கப்புறம் மேலே போனப்போ சென்ட் பீட்டர் சொன்னாராம், உங்களுக்கு மோட்சத்தில் இடம் இல்லை அப்படின்னு. ஆனால் அந்த ஆள் என்ன செய்திருக்காரு, தினம் எப்படி இருந்தாரோ இல்லையோ ஜெபமாலை இல்லாமல் படுக்கவே மாட்டாராம். ஸோ இந்த சத்தத்தை கேட்டு மாதா ஜன்னலில் திறந்து வெளியே எட்டி பார்த்தாங்களாம். ஐயோ, இவர் வந்து டெய்லி நம்ம ஜெபமாலை சொல்கிற ஆளாச்சுன்னு சொல்லிட்டு உள்ளே வாங்கன்னு சொல்லி ஜன்னல் வழியாக கூட்டிகிட்டு போனாங்களாம். இப்போ இது எதுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா, Rosary is a very powerful prayer. நம்ம வந்து we should see that our family, our community, நம்ம சர்ச் மெம்பர்ஸு எல்லாருமே தினம் ஜெபமாலை இல்லாமல் படுக்கக்கூடாது. அந்த இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் the rosary இருந்தால், அதனால தான் மாதா வந்து லூர்ட்ஸில் காட்சி கொடுத்தாங்க, ஃபாட்டிமாவில் காட்சி கொடுத்தாங்க. அப்படி கொடுத்ததுக்கு முக்கியத்துவம் வந்து அந்த வார் பீஸ்லாம் இருக்கணும். இன்றைக்கி காலத்தில் இவ்வளவு நடக்கிற அந்த காலத்தில் வார்லாம் நடக்கும்போது நம்ம மாதாட்ட வேணும்னா அந்த உலகம் இன்னும் ரொம்ப சந்தோஷமாக, நிம்மதியாக, பீஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காக I thought இன்றைக்கி இந்த ஃபஸ்ட் டே நம்ம வந்து we must know the importance of the rosary. Hail Mary, full of grace, the Lord is with you. Blessed are you among women, and blessed is the fruit of thy womb, Jesus. Holy Mary, Mother of God, pray for us sinners, now and at the hour of our death. Amen. மாதாவே வாழ்க.